இந்த இடங்களில் இறங்குறது அவ்வளவுக்கு நல்லது இல்லை. ஏனெண்டா இங்கால முதலைகளும் நிற்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கி. அப்படியே பார்த்தீங்கன்னா இது ட்ரெயின் வீதி. இந்த இடம் பார்த்தீங்களா மக்களே, இங்கால ஃபுல்லாக பச்சை பசேண்டு புற்களாகவும் இருக்கி, காடுகளாகவும் இருக்கி. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இரும்பு பாலம் இருக்கி. பார்த்தீங்கன்னா இஞ்சால இப்படியே ஃபுல்லாக தண்ணியாகவும் இருக்கி. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுற்றி வர ஃபுல்லாக காடுகளாக இருக்கி. அப்படியே இந்த இடத்தால் அப்படி போய் என்னென்ன இருக்கின்றதை அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்களா மக்களே, இஞ்சால ஃபுல்லாக பச்சை பசேண்டு புற்களாகவும் இருக்கி, காடுகளாகவும் இருக்கி. அப்படியே பார்த்தீங்கன்னா இது ட்ரெயின் வீதி. இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் ஃபுல்லாக காடுகளாக இருக்கி. இப்போ நம்ம ட்ரெயின் வீதியால் சைட்டாலே நடந்து போவோம். பார்த்தீங்கன்னா பக்கத்திலேயே பாலமும் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது, இந்த தெரியுது பாருங்க. இஞ்சால இப்படி வழியும் இருக்கு, இறங்கி போய் பார்க்கலாம் என்ன இப்படி இருக்கின்றது.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இரும்பு பாலமாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இஞ்சால இப்படியே ஃபுல்லாக தண்ணியாகவும் இருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா polonnaruwa மாவட்டத்தில் கல்லென்ற இடம். இவங்க எப்படி இருக்கின்றத. இந்த இடத்துல ஒரு பேரீச்ச மரமும் வளர்ந்துருக்கு இந்த கல்லுக்குள்ளேயே. எப்படி இருக்கின்றத பாருங்க. ஃபுல்லாக கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் ஃபுல்லாக அப்படி தண்ணி போயிட்டே இருக்குது. இந்த இடங்களில் இறங்குறது அவ்வளவுக்கு நல்லது இல்லை. ஏனெண்டா இங்கால முதலைகளும் நிற்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. இதில் அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி இந்த மரங்கள் இருக்கின்றதை பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புறங்கொண்டு ஒன்று ஓடி திரியுது. இங்கால பார்த்தீங்கன்னா முந்தின வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மரம் பிறப்ப மரம் உண்டு. இந்த ஏரியாவில் அதிகமான வேறான மரங்களை காணக்கூடியதாக இருக்கு.
இஞ்சால் அப்படியே வெள்ளம் வந்தால் இந்த இடங்களானது ஃபுல்லாக தாக்குற அளவுக்கு இருக்குது. ஃபுல்லாக மணல் எல்லாம் வார்த்து போய் எப்படி இருக்கின்ற பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாகனங்கள் செல்வதற்கான பாதை இது. அப்படியே தொடர்ந்து இந்த வீடியோவை முடிக்கலாம். நன்றி மக்களே, பாய்.